நம்ம ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய ஒரு கோர சம்பவம் நேற்றைய தினம் கரூரில் நடந்திருக்கு. தவெகவினருடைய பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 39 பேர் வரைக்கும் பலியாக இருக்காங்க. மேலும் பலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுட்ருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தி கேட்ட நிமிஷத்துலேருந்தே இதயம் வலிக்கிறது, மனது கனக்கிறது, ஏதோ பண்ணுது, மனசு ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாகவே இருக்க முடியல. ஸோ ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்காக இவ்வளோ பெரிய கூட்டம் திரண்டு அதில் அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள் உட்பட இத்தனை பேர் பலியாக இருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டுக்கு புதுசு. இதுக்கு முன்னாடி வட மாநிலங்களில் இது மாதிரியான கூட்ட நெரிசல்களில் சிக்கி நூற்றுக்கணக்கான ஒரு உயிரிழந்த செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முதல் முறையாக தமிழ்நாட்டில், அதுவும் ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறது. அந்த செய்தி ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே ஒரு பேரதிர்ச்சியாகவும் சோகமானதாகவும் இருக்குது. ஸோ இதில் யாரை குறை சொல்கிறது அப்படின்னு தெரியலை. இதுக்கு சரியான பாதுகாப்பு வழங்காத அரசை குறை சொல்கிறதா, அல்லது இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டம் நினச்ச அந்த கட்சியினர் மீது குறை சொல்கிறதா, அல்லது ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்காக குழந்தைகளோடு போய் ஒரு திரண்டு அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த அந்த அப்பாவி மக்களை குறை சொல்கிறதா அப்படின்னு தெரியல. ஸோ மனது ரொம்ப கனக்கிறது. கனத்த இதயத்தோடு உயிரிழந்தவர்களுக்கு நம்மளுடைய கண்ணீர் அஞ்சலியை தெரிவித்து, அவருடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இதை பற்றி இப்போது டீட்டெயிலாக பேசினா சரியாக இருக்காது. ஸோ நம்ம விரிவாக இன்னொரு வீடியோவில் இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். சாதாரண சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக வெளியேற பெற்ற மனித உயிர்கள் பலியாகிறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. அதனால் பொதுமக்களாகிய நீங்கள் தயவு செய்து சின்ன சின்ன அற்ப சந்தோஷங்களுக்காக உங்களுடைய வெளியேற பெற்ற உயிரை இழந்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை மட்டும் வச்சுட்டு உயிரிழந்தவர்களுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி.